அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று பார்க்க போவது கண்ணூரை பற்றியும் அதனால் எங்களுக்கு ஏற்படும் விளைவுகளை பற்றியும் தான். நம்மில் அநேகமானோர் இந்த கண்ணூர் என்ற பகுதியையே மறந்துவிட்டார்கள். ஆனால் எங்களுடைய மார்க்கம் சொல்லுவது என்ன? கண்ணூர் என்பது உண்மையானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பாதித்தது இந்த கண்ணூரு. எங்களை பாதிக்காமலா இருக்க போகின்றது? எனவே நாம் கண்ணூர் எங்களுக்கு ஏற்பட்டால் அதை எப்படி உணர்ந்து கொள்வது என்பதனை பற்றி மார்க்க அறிஞர்களின் இமாம்களின் கருத்துக்களின் அடிப்படையில் நோக்கலாம். அதாவது எங்களுக்கு வழமைக்கு மாறாக எங்களுடைய உடம்பில் வலி, அதாவது மேல் கை வலி, உடம்பில் உள்ள அந்த ஜாயிண்ட்களில் வலி ஏற்படுவது என்பது கண்ணூரின் அடையாளமாக மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமின்றி இமாம்கள் கூறுகின்றார்கள், எங்களுடைய உடம்பில் ஜாயிண்ட்களில் ஏற்படும் வலி கண்ணூரால் ஏற்படுவதுதான் என்று. அது மட்டுமின்றி எங்களுடைய முகத்தில் கொப்புளங்கள், அதாவது பெரிய பெரிய பருக்கள் வருவதும் இந்த கண்ணீரினுடைய தாக்கம்தான் என்று இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமின்றி எங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருவது, தலை ஒரு வகையான பாரமாக இருப்பதை நாம் உணர்வதும் இந்த கண்ணூரினுடைய ஓர் அறிகுறியாகவே இருக்கின்றது என கூறப்பட்டுள்ளது. ஆனால் நாமோ இந்த ஒரு பக்கத்தை மறந்துவிட்டோம், கண்ணூர் என்பதனையே மறந்துவிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கண்ணூரிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுபவர்களாகவே இருந்தார்கள். எனவே நாமும் அந்த வழியை பின்பற்றி அல்லாஹு தாலாவிடம் இருந்து இந்த கண்ணூருக்கான பாதுகாப்பை ஒவ்வொரு நாளுமே தேடிக்கொண்டிருக்க வேண்டும். இது மனிதனை மிகப்பெரிய நோய்களில் கூட தள்ளிவிடும் சக்தி வாய்ந்தது இந்த கண்ணூரு. எனவே நாம் உங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன வகையான துஆக்களை கொண்டு இந்த கண்ணூரிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த துஆக்களை நாமும் மனப்பாடம் செய்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் இந்த கண்ணூரை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். யஹ்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடம் இந்த கண்ணூரைக்கு பயந்து பாதுகாப்பு தேடினார்கள். கண்ணூருக்கு நாம் ஓத வேண்டிய துஆ தான் இந்த துஆ.
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة.
நாம் இந்த துஆவை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு தகப்பன்மாரும் இந்த துஆவை மனப்பாடம் செய்து அது மட்டுமின்றி தங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே நேரம் ஒவ்வொரு தாய்மாரும் தகப்பன்மாரும் மனப்பாடம் செய்து இந்த துஆவை தங்களுடைய குழந்தைகளுக்கு ஓதி ஊதுபவர்களாக இருக்க வேண்டும்.
குழந்தைகளுக்கு இந்த கண்ணூரினுடைய பாதிப்பு மிக விரைவிலேயே ஏற்பட்டுவிடும். கண்ணூர் இந்த சிறிய குழந்தைகளை மிக விரைவிலேயே தாக்கும். அதுதான் சில தாய்மார்கள் சொல்லுவார்கள், என்னுடைய குழந்தை இரவெல்லாம் தூங்குவதே இல்லை, ஒரே அழுது கொண்டிருக்கின்றது, நன்றாக இருந்த குழந்தையினுடைய பாரம் திடீரென குறைந்து விட்டது. ஆம், உடல் எடை மெலிவது கூட இந்த கண்ணூரினுடைய தாக்கங்களில் ஒன்றுதான். ஒருவருக்கு கண்ணூறு ஏற்பட்டதற்கான அடையாளங்களில் ஒன்று நன்றாக இருந்த உடல் எடை வெகுவாக குறைவதும் என்று அறிஞர்கள், இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமின்றி நம்மில் அநேகமான தாய்மார்கள் சொல்லுவதை நாம் கேட்டிருப்போம், நன்றாக பால் குடித்து கொண்டிருந்த குழந்தை இப்பொழுது பால் குடிக்கின்றதில்லை என்று. அதே நேரம் நன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்த குழந்தை சாப்பிடுகின்றதில்லை, சாப்பிட்டால் குழந்தைக்கு வாந்தி வருகின்றது, பால் குடித்தால் குழந்தைக்கு வாந்தி வருகின்றது என்று. இது கூட கண்ணூருடைய தாக்கமாக இருக்கலாம். எனவே நாம் இதற்கு டாக்டரிடம் மருந்துக்கு செல்வதற்கு முன்பாக எங்களுடைய மார்க்கத்தில் கண்ணூருக்கு என்னென்ன துஆக்களை கொண்டு நிவாரணம் அளிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளதோ அந்த முறைகளில் நாம் துஆக்களை ஓதி எங்களுடைய குழந்தைகளுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நிவாரணத்தை நாம் முதலில் செய்து பார்க்க வேண்டும். நாம் இந்த பகுதியை மறந்துவிட்டு டாக்டர்களிடம் சென்று மருந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எவ்வளவுதான் மருந்து கொடுத்தாலும் சில குழந்தைகளுக்கு இந்த கண்ணூரினுடைய தாக்கம் இருந்தால் எந்த ஒரு நோயும் குணமாகாது. எனவே நாம் எங்களுடைய மார்க்கத்தில் என்னென்ன விடயங்களை காட்டி தந்திருக்கின்றார்களோ இந்த கண்ணூரிலிருந்து மீண்டு வருவதற்கு அவற்றை நாம் முதலாவது கையில் எடுக்க வேண்டும். அழகிய துஆக்கள் எங்களுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துஆக்களை ஓதி நாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு கண் திருஷ்டிக்கு நிவாரணத்தை தேடிக்கொள்ளலாம். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவைத்தான் ஓதி கண்ணூரிலிருந்து பாதுகாப்பு தேடுவார்கள். அந்த துஆ தான் நான் மேலே குறிப்பிட்ட
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة.
எனும் துஆவாகும். எனவே நாமும் எங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த துஆவையே அடிக்கடி ஓதி ஊதுபவர்களாக இருக்க வேண்டும். நாம் எங்களுடைய குழந்தைகளை வீட்டுக்குள் வைத்தே வளர்த்துவிட்டு வெளியே கூட்டிக் கொண்டு சென்றுவிட்டு வருவோம். திடீரென குழந்தை அந்த அன்று அழுவார்கள், அடம் பிடிப்பார்கள், சாப்பிடாமல் இருப்பார்கள், இரவெல்லாம் தூங்காமல் அழுது கொண்டிருப்பார்கள். இது அந்த குழந்தைக்கு கண்ணீருடைய தாக்கம் என்றே கூறலாம். இன்று நாம் எங்களுடைய குழந்தைகளை வெளியே அடிக்கடி கூட்டி செல்லாவிட்டாலும் வீட்டுக்குள் இருக்கும் குழந்தைக்கே இந்த கண்ணீருடைய பாதிப்பு ஏற்படுகின்றது. அது எப்படி தெரியுமா? நாம் இன்று எங்களுடைய குழந்தைகளினுடைய புகைப்படங்களை எடுத்து சோசியல் மீடியாக்களில் பகிர்கின்றோம். அதன் மூலம் எங்களுடைய குழந்தைகளுக்கு கண்ணூறு ஏற்படுகின்றது என்பதனை நாம் மறந்துவிட்டோம். சொந்த செலவிலேயே சூனியம் வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்வார்களே, அதுதான் இது. நாம் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாமே கண்ணூரை தேடிக் கொடுக்கும் ஒரு வழியாக இது இருக்கின்றது. எங்களுடைய குழந்தைகளை அலங்கரித்து குழந்தைகளை போட்டோக்கள் எடுத்து அதை சோசியல் மீடியாக்களில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சோசியல் மீடியாக்களில் பகிர்கின்றோம். இதை பார்த்தவர்கள் முதலாவது மாஷா அல்லாஹ் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் ஏக்கத்துடன் பார்த்தால் அழகாக இருக்கிறது இந்த குழந்தை என்று பார்த்தால் முதலாவது அந்த குழந்தைக்கு ஏற்படுவது கண்ணூறு தான். அதன் பிறகுதான் மாஷா அல்லாஹ் என்று எங்களுக்கு கொமெண்ட் போடுவார்கள். எனவே நாம் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து கொள்வதன் மூலம் எங்களுடைய குழந்தைகளை இப்படியான கண்ணூர்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். சிலர் குழந்தை பிறந்த உடனேயே குழந்தையை போட்டோ எடுத்து எனக்கு குழந்தை பிறந்துவிட்டது என்று சோசியல் மீடியாக்களில் அறிவிப்பு விடுப்பார்கள். இவ்வாறான தவறான செயல்களை நாம் ஒருபோதுமே செய்யக்கூடாது. இது குழந்தையை பாதிக்கும் என்பதை நாம் மறந்துவிட்டோம். இன்று குழந்தை பிறந்துவிட்டால் 2 அல்லது 3 நாட்களில் டிஸ்சார்ஜ் செய்து அனுப்ப மாட்டார்கள். குழந்தைக்கு அந்த நோய் இருக்கிறது, இந்த நோய் இருக்கிறது என்று வைத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கள் பல டெஸ்ட்டுகளையும் செய்து பார்ப்பார்கள். பின்பு ஒரு வாரம் 2 வாரம் என ஹாஸ்பிட்டலில் வைத்துவிட்டு தான் வீட்டுக்கே அனுப்புகின்றார்கள். நாம் இதில் ஒரு விடயத்தை மறந்துவிட்டோம். நோயை விட கண்ணூரின் தாக்கம் இந்த சிறு குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்கலாம், நாம் செய்த தவறின் காரணமாக. இவ்வாறு டாக்டர்கள் குழந்தைகளுக்கு டெஸ்டுகள் எடுத்து ஏதாவது நோய் இருக்கின்றதா என்று பரிசீலிப்பது சிறந்த விடயமாக இருந்தால் கூட இது கண்ணூரின் பாதிப்பால் கூட ஏற்பட்டிருக்கலாம். நாம் குழந்தைகளை போட்டோ எடுத்து எங்களுடைய சோசியல் மீடியாக்களில் பகிர்வதன் மூலம் இந்த விளைவுகள் எங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படும் என்பதனை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் இவ்வாறு குழந்தைகளினுடைய போட்டோக்களை சோசியல் மீடியாக்களில் ஷேர் செய்வதன் மூலம் அவர்கள் கண்ணூறு பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பார்க்க தேவையில்லை. அவர்கள் அல்லாஹ்வினுடைய பெயரை அந்த குழந்தையை பார்த்தவுடன் சொல்லாமல் வாவ், அழகாக இருக்கிறது, சப்பியாக இருக்கிறது, அது போன்ற வார்த்தைகளை குழந்தைகளுக்கு பாவித்தால் கூட அந்த இடங்களில் கூட கண்ணூறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
நாம் எங்களுடைய வாய்களால் பேசாமல் கண்ணுடைய புருவத்தை உயர்த்தி பார்த்தால் கூட வாவ் என்ற ஒரு மனதுக்குள் ஒரு ஏக்கத்துடன் பார்த்தால் கூட அந்த குழந்தைக்கு அதன் பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதனை நாம் மறந்துவிட்டோம். ஒரு தொழுகை இல்லாதவனுடைய பார்வை போதும் கண்ணூருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து சொன்னார்கள், என்னுடைய வீட்டில் பரக்கத்தில்லை என்று. அதற்கு எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், வீட்டில் தொழுகை இல்லாதவனுடைய பார்வை படுகின்றது, உங்களுடைய வீட்டின் முன் வாசலுக்கு திரைச்சீலையை போடுங்கள் என்று. வீட்டில் தொழுகை இல்லாதவனின் பார்வை எங்களுடைய வீட்டில் பட்டால் எங்களுடைய வீட்டில் பரக்கத்தில்லா போகின்றது. அதே போன்றுதான் தொழுகை இல்லாதவனுடைய பார்வை எங்களுடைய குழந்தைகளின் மேல் பட்டாலும், அவர்கள் ஏக்கத்தோடு எங்களுடைய குழந்தைகளை பார்த்தாலும் அந்த கண்ணூரினுடைய தாக்கம் எங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படுகின்றது. எனவே நாம் இந்த விடயத்தில் மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி அடுத்தவர்தான் எங்களுடைய குழந்தைகளுக்கோ அல்லது எங்களுக்கோ எங்களை சார்ந்தவர்களுக்கோ கண்ணூறு பட வேண்டும் என்ற அவசியமில்லை. அது எங்களுடைய கண்ணூறு கூட இருக்கலாம். எங்களுடைய கண்ணூறு கூட அவர்களை பாதிக்கலாம். ஒரு தாய் தகப்பனுடைய கண்ணூறு குழந்தைகளை பாதிக்கலாம். ஒரு குழந்தையினுடைய திறமையை பார்த்து, குழந்தையினுடைய சுட்டித்தனத்தை பார்த்து, குழந்தையினுடைய அழகை பார்த்து தாய் தகப்பனே ஆசையோடு ஆர்வத்தோடு பார்க்கும் போது அந்த இடத்தில் மாஷா அல்லாஹ் சொல்லாமல் பார்க்கும் பொழுது பெற்றோருடைய கண்ணே அந்த குழந்தைகளின் மேல் படலாம். எனவே நாம் எப்பொழுதுமே மாஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை எங்கள் வாயில் நிரப்பமாக எங்கள் குழந்தைகளை பார்த்து மொழிய வேண்டும். கண்ணூரை விட்டும் அனுதினமும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் கூட. உங்களுடைய வீடு வாசல் வியாபாரத்தில் பரக்கத் இல்லாவிட்டால் அதுவும் கூட கண்ணூரினுடைய பாதிப்பாக இருக்கலாம். அதற்கும் நாம் என்னாலும் இந்த துஆக்களை ஓதி வர வேண்டும். ஒரு இமாம் எழுதுகின்றார், எங்களுக்கு நோய்கள் ஏற்படுவதற்கு, எங்களுடைய செல்வங்கள் குறைந்து போவதற்கு அடுத்தவர்களுடைய கண்ணூறு பட தேவையில்லை. சில நேரம் எங்களுடைய கண்ணூரே எங்களுக்கு படும் என்று நாம் அதற்கு மாஷா அல்லாஹ் சொல்வதில்லை. அதற்கு பதிலாக ஷா ஷா என்ற ஏக்கத்துடனேயே கூறிக்கொண்டிருக்கின்றோம். மாஷா அல்லாவை மறந்துவிட்டோம். நாங்கள் எங்களிடம், எங்களை சார்ந்திருப்பவர்களிடம், எங்கள் குழந்தைகளிடம், ஏன் அந்நியவர்களாக இருந்தால் கூட நல்ல ஒரு விடயத்தை கண்டால் மாஷா அல்லாஹ் என்று மனதார சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கண்ணோரால் எத்தனையோ நோயாளிகள், குழந்தைகளுக்கு நோய், பெற்றோர்களுக்கு நோய், நம்மை சார்ந்து வாழ்பவர்களுக்கு நோய். அதற்கு கண்ணூறு மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு கண்ணூறு ஏற்பட்டால் அந்த மனிதனுடைய வாழ்வில் மூன்று வகையான மாற்றங்கள் ஏற்படும். இதை நான் கூறவில்லை, இவ்வாறான மூன்று வகையான மாற்றங்கள் ஏற்படும் என இமாம்கள் ஹதீஸ் கிரந்தங்களில் எழுதி வைத்திருக்கின்றார்கள்.
எங்களுக்கு கண்ணூரின் தாக்கம் இருக்கின்றதா என்பதை எங்களால் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். நான் எப்படி கண்ணீருடைய தாக்கம் எனக்கு இருக்கின்றதா என்பதை அறிந்து கொள்வது என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கும். ஒருவருக்கு கண்ணூறு ஏற்பட்டால் அவருடைய உள்ளத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும், உடலில் மாற்றங்கள் ஏற்படும், பொருளாதார ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். இது மூன்றும் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அங்கு கண்ணூரினுடைய தாக்கம் இருக்கின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த கண்ணூரினுடைய தாக்கம் எங்களுக்கு ஏற்பட்டால் எங்களுக்கு ஒரு வகையான சோர்வு ஏற்படும். அதுதான் சின்ன பிள்ளைகள் வெளியே சென்றுவிட்டு வந்தால், பாடசாலைக்கு சென்றுவிட்டு வந்தால் ஏதோ ஒரு வகையான சோர்வு அவர்களை தாக்குகின்றது. எதுவுமே செய்ய விருப்பமில்லாதவர்களாக, எதுவுமே செய்வதற்கு மூடில்லாதவர்களாக தூக்க கலக்கத்தில் இருப்பார்கள். இதுவும் கண்ணூரினுடைய தாக்கம். அது மட்டுமின்றி எங்களுக்கு சில வேளைகளில் தூக்கம் வராது, ஆனால் அடிக்கடி கொட்டாவி வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு கொட்டாவி வருவதும் கண்ணீரினுடைய தாக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக எங்களுடைய உள்ளங்களில் ஒரு வகையான கவலை எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். நான் ஏன் கவலைப்படுகின்றேன் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு கவலைப்படக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாவிட்டாலும் எங்களுடைய உள்ளத்தில் ஒரு வகையான கவலை இருந்து கொண்டே இருக்கும். இதுவும் கண்ணீரினுடைய தாக்கங்களில் ஒன்றுதான். எனவே நாம் அல்லாஹ்விடம் இவ்வாறான தாக்கங்களை விட்டும் கண்ணூரை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் இவ்வாறு கண்ணூரின் தாக்கம் ஏற்பட்டவர்களுக்கு நாளைக்கு என்ன செய்வது, எப்படி செய்வது, எங்கு செல்வது என்று வாழ்வில் ஒரு திட்டமிடலே இருக்காது. நாளைக்கு என்ன செய்வது என்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். இதுவும் கண்ணூரினுடைய தாக்கங்களில் ஒன்று. நாளைக்கு என்ன செய்வதோ தெரியாது என்ற ஒரு வார்த்தை அவர்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கும். இதுவும் இந்த கண்ணூரினுடைய தாக்கங்களில் ஒன்றுதான். மேலும் மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், இவ்வாறு கண்ணூரினுடைய தாக்கம் உள்ளவர்களுக்கு மிக விரைவிலேயே அழுகை வந்துவிடும் என்று. ஏதாவது கவலை தரக்கூடிய விடயங்களை செவியுற்றால் மிக விரைவிலேயே அழுது விடுவார்கள். அது மட்டுமின்றி அவர்களினுடைய உடல்களில் ஒரு வகையான வெள்ளை படலங்கள், சொரிச்சலை போன்று ஒரு வகையான வெள்ளை படலங்கள் ஏற்படும் என்று. மேலும் உடம்பிலே அதிகளவான பருக்கள் ஏற்படும், முகத்திலே பருக்கள் ஏற்படும். இவ்வாறான பருக்கள் ஏற்படுவதும் கண்ணூரினுடைய அடையாளங்களில் ஒன்றுதான். மேலும் இவ்வாறு கண்ணூரினுடைய தாக்கம் உள்ளவர்களுக்கு வஸ்வாஸ் ஏற்படும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் இவ்வாறான வஸ்வாஸை விட்டும் பாதுகாக்க வேண்டும். மேலும் நான் மேலே குறிப்பிட்டது போல தலைவலி, தலைப்பாரம், அதே போன்று மூட்டுக்களில் அதாவது ஜாயிண்ட்களில் வலி என்பன கண்ணூரினுடைய தாக்கம். அதுதான் சொல்வார்களே, எனக்கு அடித்து போட்டது போல இருக்கின்றது, உடம்பெல்லாம் வலிக்கிறது என்று. இது கண்ணீரினுடைய தாக்கங்களில் ஒன்று. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் கண்ணூர் துஆக்களை ஓதி அதற்கு நாம் பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். எனவே எங்களுக்கு எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்களை சுற்றியுள்ள குடும்பத்தினருக்கு இவ்வாறான கண்ணூரினுடைய பாதிப்புகள் இருந்தால் நாம் அவற்றை அடையாளம் கண்டு நாம் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த கண்ணூரினுடைய துஆக்களை ஓதி வர வேண்டும். தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணூர் ஏற்பட்ட பொழுது இந்த துஆவைத்தான் ஓதியிருக்கின்றார்கள். எனவே நாமும் இந்த கண்ணூரினுடைய துஆக்களை அதே நேரம் நாம் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய திக்ர்கள் இருக்கின்றன, துஆக்கள் இருக்கின்றன, காலை மாலை துஆக்கள் இருக்கின்றன, சந்தர்ப்ப துஆக்கள் இருக்கின்றன. அவை அனைத்தையுமே ஓதி வர வேண்டும். இவ்வாறு நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களை கண்ணூரை விட்டும் பாதுகாப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.